அனைவருக்கும் வணக்கம். காரகர் ஜோதிடம், அரியலூர், அரியலூர் மாவட்டம், தமிழ்நாடு. எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகிறது வார்த்தை அடிப்படையில். இதுக்கு நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் என்று பெயர். இதுக்கு தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் என்றும் சொல்லலாம். வார்த்தை அடிப்படையில் சொல்லுகின்றேன். வார்த்தைகள் தேர் வழிபாடு. தேர் வழிபாட்டுக்கு விதி எண் 4. அதற்குரிய எண்கணிதம் 8 9 5 7 6 7 7 இதெல்லாம் கூட்டாக்க 49. அதனுடைய விதி என்கிறது 4. தேர் வழிபாடு. தேர் வழிபாடுங்கிறது சில தெருக்களை வைத்து தேர் வலை சுற்றி வரும். ஆனால் அதுக்கு தான் தேர் வழிபாடு. தேர் வழிபாடுங்கிறது தேர் 4 வீதியிலும் சுற்றி வருவதற்கு தான் தேர் வழிபாடு. அந்த தேர் வழிபாடு வரும்போது மக்கள் அந்த தேருக்கு சூடம், பத்தி, தேங்காய், பழம், பூ வகைகள் மற்றும் அனைத்துமே செய்வார்கள். அதான் தேர் வழிபாடு. தேர் வழிபாட்டுடைய விதி எண் 4. அந்த தேர் வழிபாடுங்கிறது சாதாரண இது இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை தேர் வழிபாடு. தேர் இழுக்கக்கூடிய ஊர்களில் இடதிருந்து வளமாக சுற்றி வரும் தேர். அதுக்கு தான் தேர் வழிபாடு. தேர் வழிபாடுங்கிறது தெரு சுற்றி வருவதற்கு பெயர் தேர் வழிபாடு. அதனுடைய விதி என்பது தான் 4. தேர் வழிபாட்டுடைய விதியின் 4. அந்த தேர் வழிபாடு வரும்போது மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இருக்கும்? பயங்கரமான சந்தோஷம். நல்லா சந்தோஷப்படுத்தி சொந்த பந்தம், மக்கள், அவங்க பெற்றோர், உற்றோர்கள், தாய், மகன், எல்லா பிள்ளைகள் அந்த தேர் வழிபாட்டு வழிபடும்போது எல்லாத்தையும் அழைத்து வைத்து தேரை கும்பிடுவார்கள். அதுக்கு தான் தேர் வழிபாடு. சில ஏரியாக்கள் தேரை வச்சு ஆடு வெட்டுவாங்க, கோழி அறுப்பாங்க, அதெல்லாம் உண்டு. தேர் வழிபாடு. தேர் வரும்போது ஆடு கோழியெல்லாம் அறுப்பார்கள். நான் பார்த்துருக்கேன் அந்த ஊர்களெலாம். ஆனாலும் தேர் வழிபாடுங்கிறது தெருவை வச்சு அதுக்கு ஒரு வீதி. தேர் வருவதற்காக வேண்டிய அந்த காலத்தில் தெரு அமைத்து உள்ளார்கள். தெருவை உள்ளே வச்சு அதன் பிறகு தெரு உள்ளே வரும். இன்றைக்கி ஏகப்பட்ட தெருக்களை அதை வச்சு ஏகப்பட்ட தெருக்கள் பக்கம் பக்கம் அக்கம் பக்கம்லாம் வந்துருச்சு. அதனால் தேரோட வீதின்னு பேர் அதுக்கு. தேர் வழிபாடு என்பது அதனுடைய விதி என்கிறது 4. ஆச்சரியம். ஆச்சரியத்துக்கு விதியின் 6. அதற்குரிய எண்கணிதம் 8 9 3 4 2 7 எல்லாம் கூட்டாக்க 33. அதனுடைய விதி என்பது 6. ஆச்சரியம். ஆச்சரியம் என்றால் ஒருவர் செய்யக்கூடாத செஞ்சிட்டாக்கா அதுக்கு ஒரு ஆச்சரியம்தான். ஆச்சரியங்கிறது ஒரு புகழைத்தான் குறிக்க முடியும், அது ஒரு கெட்டது இல்லை. ஆனாலும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் சில சாதனைகள் உண்டு.
ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு சில வேலைகளை செய்வார்கள். அதுக்கெல்லாம் அதுக்கு வந்து பேர் வந்து ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்துக்கு பலன் கொடுப்பது ஆறாவது விதி எண்ணாகும். அந்த ஆச்சரியத்துக்கு பலன் கொடுப்பது கூட ஆறாவது விதி எண்ணாகும். அந்த ஆறாவது விதி எண் வந்து அந்த ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய வேலைகளுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு அந்த ஆறாவது விதி எண்ணு தான் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு வந்து அதுக்குரிய ஊதியத்தை கொடுத்து நல்ல சிந்தனை ஏற்படுத்தி அந்த ஆறாவது விதி என்கிறது துணை இருக்கும். எல்லாம் அவனே துணை என்ற அடிப்படையில் ஆச்சரியம் ஆறாவது விதி எண்ணுக்கு பலன் கொடுக்கப்பட்டு வருது. ஆறாவது விதி எண்ணைத்தான் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக அவரே, அவரே என்ற சொல்லுக்கு வந்து அதனுடைய விதி எண் என்பது 1. அப்போ அவரே என்பதற்கு வந்து எண்கணிதம் 1 5 4 இதெல்லாம் கூட்டாக்க 10. அதனுடைய விதி எண் என்பது 1. அப்போ அவரே, அவரே என்ற சொல்லுக்கு விதி எண் 1ஆகும். அவரே என்றால் அவர்தான் முதலிடத்தில் இருக்கிறார். எல்லாம் அவனே துணை, எல்லாம் அவனே துணை, எல்லாம் அவரே துணை என்று சொல்லுவ வார்த்தை ஒன்றாவது எண்கணிதத்தில் வருகிறது. ஒன்றாவது விதி எண்ணத்தான் அவரே என்ற ஒரு சொல்லுக்கு வழிநடத்தப்பட்டு வருகிறது. அடுத்தது எல்லாம், எல்லாம் என்ற சொல்லுக்கு விதி எண் 5. அதுக்குரிய எண்கணிதம் 4 1 2 7 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதனுடைய விதி என்பது 5. அப்போ வந்து எல்லாம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு விதி எண் 5. எல்லா கிரகங்களும் 9 கிரகங்களும் 9 கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ளது. 10 கிரகங்கள் மாந்தியோடு சேர்த்து 10 கிரகங்களும் உள்ளது. ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்து வழிநடத்தக்கூடியது ஒரு ஐந்தாவது விதியின் கிரகம்தான் வழிநடத்தும். அதனால் வந்து எல்லாம் என்று சொல்லக்கூடிய விதி எண் 5. அந்த ஐந்தாவது விதி எண்ணுத்தான் எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. பாவம் என்று பாவம் என்று நினைத்தெல்லாம் அந்த எல்லாம் என்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்தாவது விதியின் ஐந்தாவது கிரகமே பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக வந்து எடு, எடு என்ற விதி எண் 2. எடு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2ஆகும். அந்த எடு என்பதற்கு வந்து எண்கணிதம் 4 7 எல்லாம் கூட்டாக்க 11. அதோட விதி என்பது 2 2. அப்போது எடு, எடு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2ஆகும். அடுத்ததாக வந்து 7, 7 என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 9. அப்போது 7க்கு வந்து எண்கணிதம் 2 7 இதெல்லாம் கூட்டாக்க 9, விதி எண் 9. அது விதி எண் 9 தான். 7, 7க்கு வந்து ஏடுன்னா பேப்பர்னு வச்சுக்கலாம், ஓலைன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஏடு, அதுக்கு வந்து ஏடு என்பதற்கு வந்து விதி எண் 9. அந்த ஏட்டு ஏடு, இந்த ஏட்டு ஏடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஆனால் ஏடு என்பது 9 நவக்கிரகமும் அதில் இருக்குது அந்த ஏட்டில். ஒரு பக்கத்தில் வந்து சாமி நவக்கிரகத்தையும் மாதிரி அதுவும் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. 9 கிரகம். அப்போது 7 என்பது விதி எண் 9. அந்த 9வது எண்ணினை தான் 7 என்ற ஒரு சொல்லுக்கு உயிர் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த 7 என்ற சொல்லுக்குத்தான் 9வது எண்கணிதத்தில் போய் சேர்கிறது. அந்த 9வது எண்கணிதம் பார்த்து தான் அந்த 7 என்பதை உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. ஏட்டில் என்ன, முதல் ஏட்டில் என்ன, ஏட்டில் என்னென்ன எழுதியிருக்கு என்பதையெல்லாம் காட்டக்கூடியது 9வது விதி எண் நினைத்தாதான் நடக்கும். அதுதான் 9வது விதி எண். 7 என்பதற்கு 9வது விதி எண்ணை காட்டுகின்றது. அழகு 3, அழகுக்கு வந்து விதி எண் 1 தான். அழகுக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கிதம் 1 6 3 6 கூட்டாக்க 10. அதனுடைய விதி எண் என்பது 1. அழகு, அழகு என்பது நடையை தரும். நடை, அழகு என்பது நடையை தரும், பேச்சை தரும், தனக்குள்ள உரிமைகளை பெற்றுத்தரும். அழகு என்று சொல்லத்தான் மனிதனை வழிநடத்தப்பட்டு வருகிறது. எத்தனை தான் மனிதன் வார்த்தை, எத்தனையோ சொற்களை மனிதன் கற்பனை செய்து வைத்திருந்தாலும் அந்த அழகு என்ற ஒரு சொல்லுத்தான் மனிதனை வந்து வழிநடத்தப்பட்டு வருகிறது. அழகு என்று சொல்லத்தான் நடையை ஏற்படுத்துகிறது. நான் ஒரு பதிவில் அந்த அழகு என்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லி கொண்டு வருகின்றேன். அழகு என்ற சொல் நடையை தரும், நடையை குறிக்கும், நல்ல மனசை ஏற்படுத்தும் என்ற ஒரு அழகுக்கு எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது. ஒரு குண்டுமணியானாலும் சரி, அதை நல்லா அழகாக வரணுங்கிறதுக்கு கூட அந்த அழகு என்று சொல்ல அந்த குண்டுமணிக்குள்ளே இருந்து தான் அந்த குண்டுமணி வந்து 2 விதமான நிறத்தையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. சில ஏரியாவில் வந்து சிவப்பு வெள்ளையாக இருக்கும், சில ஏரியாவில் வந்து கருப்பு சிகப்பு கருப்பாக இருக்கும். இப்படிலாம் குண்டுமணி. ஆனாலும் வந்து அதுக்கு பேர் அழகு. எந்த பொருள், எந்த ஜீவனாக இருந்தாலும், எந்த ஊரோடவாக இருந்தாலும், எந்த பட்சியாக இருந்தாலும் அதோடைய மனதில் வந்து அழகுன்னு ஒன்று இருந்தாலும் அது பறக்க முடியும், நடக்க முடியும், பேச முடியும், செயலாற்ற முடியும், அந்த வேலைகளை செய்து காட்ட முடியும். அழகு என்ற சொல், அந்த அழகு என்று சொல்லத்தான் விதியின் ஒன்றை குறிக்கிறது. அந்த 1ஆம் நம்பர் பார்த்து தான் எல்லாத்தையும் வழிநடத்தப்பட்டு வருகிறது. ஒன்றில்லையே, எதுவுமே இல்லை. ஆனாலும் வந்து அடுத்ததாக வந்து மச மச, மச மசன்னா சோம்பேறி பையன் அவன் பேர். மச மச, அதோடைய விதி என்கிறது 6. அப்போ அந்த மச மசவுக்கு வந்து விதி என்கிறது என்கிறது 1 3 1 3 இதெல்லாம் கூட்டினாக்கா 6. மச மச, மச மச என்பது சோம்பேறி. மச மச நிற்கிறியாடா சோம்பேறி, அழுகு போட்டுக்கிட்டாதான் அதுக்கு பேர் தான் மச மச. மச மச என்பது சோம்பேறி. அந்த 6வது விதி என்னத்தான் சோம்பேறிகளை ஏற்படுத்தும். அதனால் வந்து மச மச அதோடைய விதி எண் என்பது 6. ஆறாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்து விட்டால் அது மசமச தான். ஆறாம் அதிபதி மறைவிட ஸ்தானத்தில் இருந்தாலும் அது மசமச தான். அதனால் மசமச என்பது ஒரு வார்த்தையே உண்டு. மசன்னு சொல்ல மாட்டாங்க, மச மசன்னு நிற்கிறியாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மச மச என்ற ஒரு வார்த்தை சோம்பேறிகளை குறிக்கும். மச மச என்ற ஒரு வார்த்தையே விதியின் ஆறாகும். மச மச என்ற வார்த்தை சோம்பேறிகளை கொடுக்கும், தூங்கு மூஞ்சி பயில குறிக்கும் மச மச. அதிலே மச மசன்னு செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சில நிறையா வார்த்தைகள் உண்டு அதில். ஆனால் வந்து மச மச என்ற ஒரு வார்த்தை சோம்பேறிகளையும் கொடுக்கும், மச மசன்னு என்ற ஒரு வார்த்தை சுறுசுறுப்பையும் தரும். அதனால் வந்து சோம்பேறி ஆல்ரெடி என்ன மச மசம் நிற்கிறாமா, நல்லா சுறுசுறுப்பாக செய்கிறவங்களையும் என்ன மச மசன்னு செஞ்சு விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துக்கு தகுந்த ஒரு வார்த்தைகள் இருக்குது. ஆனாலும் வந்து இந்த வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதை இந்த உறுதியாக இந்த எண்கணிதம் மூலம் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். எண்ணும் எழுத்தும் ஜோதிடம்தான். எண்ணும் எழுத்தும் இல்லையில் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கிரகங்கள் அனைத்தும் மனிதனுக்கு வந்து மொழி, மனம், மெய் இது மூன்றுமே இந்த எண்ணிடத்தான் இருக்குது. மனிதனுக்கு மனம், மொழி, மெய் இது மூன்று இருந்தால்தான் எல்லாம் செயல்பட முடியும். ஆனாலும் வந்து மனம், மொழி, மெய் சேர்ந்ததுதான் எண்ணும் எழுத்தும். அந்த எண்ணும் எழுத்து ஆய்வு தான் இந்த வீடியோ கால் மூலமாக, இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து நான் அரியலூர் ஜோதிடர் திருஞான சம்பந்தம். நன்றி, வணக்கம்.